Hi friends, Maha tailor and all rounder. Already வந்து பிள்ளைகள் எல்லாருக்குமே இன்னும் கொஞ்சம் நாளில் ஸ்கூல் தொடங்கிற போகுது. ஸ்கூல் தொடங்குது அப்படின்னாலே பேரண்ட்ஸாக இருக்க நம்ம எல்லாருக்குமே வந்து ஃபினான்சியலாக ரொம்ப டைட்டாயிருங்க. ஏன்னா பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு, அடுத்து யூனிஃபார்மு, பேகு, லஞ்ச் பேக்கு அப்படின்னு இந்த ஜூன் மாதம் தொடங்கிட்டாலே கையில் காசே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் எனக்கு வந்த புது பிரச்சனை தான் இது. என்னென்னா, நான் யூஸ் பண்ணிக்கிருக்க செல்லு வந்து காலையில் நைட்டு ஃபுல்லாக நல்லா யூஸ் பண்ணிக்கிருந்தேன். காலையில் எந்திரிச்சா செல்லு வந்து ஆனே ஆகலை. ஆனே ஆகலைன்னா சரி சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும் அப்படின்னு சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணால் ஃபோன் ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது. இது ரெண்டை தவிர வேறு எந்த இதுவுமே ஆகலை. சரி கொண்டு போய் சர்வீஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து 2 தடவை சர்வீஸ் போன செல்லு தான். ஏன்னா ஒரு தடவை டைம் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு, அதனால் பட்டன் ஃபுல்லும் ஒர்க் ஆகலை. பட்டன் ஃபுல்லும் ஒர்க் ஆகலை அப்படின்றப்ப சைடு பட்டன் எந்த இதுவுமே ஒர்க் ஆகலை. அப்போ ப்ரைவேட் கீ வச்சா சவுண்டு வருதான்னு கேட்டாங்க. செல்லில் சவுண்டெல்லாம் வருதுன்னொடனே ப்ரைவேட் கீ வச்சு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ப்ரைவேட் கீ வச்சு கொடுத்தாப்புல. அதை வச்சு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். செல்லு டச்சு ரீசெண்டாக கீழே போட்டு உளுந்ததில் செல்லு டச்சும் போச்சு. அப்படின்னாலும் பரவாயில்ல தீபாவளியோடு பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ணாமல் வச்சுருந்தேன். செல்லை வந்து தண்ணிக்குள்ளே போட்டது ஜஸ்ஸு தான். அதனால் எல்லோரும் நீ தான் போட்ட, இப்போ உன்னால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் ஒன்றும் போடல, அது எப்பயோ போட்டது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைக வந்து நான் ரொம்ப ரொம்ப கவலையாக இருந்தேன். ஐயோ செல்லு இப்படி ஒரு சிலமா இந்த நான் சூழ்நிலையெல்லாம் ஆகுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டோன்னே, எதுக்குமா வருத்தப்படுறீங்க, நாங்கள் வச்சுருக்கோம் காசு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாப்புல. அதாவது பிள்ளைக வந்து நான் எப்படி ஒரு அமௌண்ட் சேர்த்துக்கிட்டு தான் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினப்பேனோ அதே மாதிரி தான் என் பிள்ளைகளையும் பழக்கப்படுத்தியிருக்கேன். பெரியவன் சரண் வந்து ஸ்கூலுக்கு போகணும், இனிமேல் சைக்கிளில் தான் போகிறேன் அப்படின்னு சொன்னப்ப அவன் கை காசு போட்டு சைக்கிள் வாங்கட்டும் அப்படின்னு சொல்லி சேர்த்து வைக்க சொல்லி, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுற அமௌண்ட்டை நாங்கள் போட்டு சைக்கிள் வாங்கி கொடுத்தோம். ஜஸ்ஸையுமே அப்படி தான் பழக்கப்படுத்தியிருந்தேன். நீ காசு சேர்த்து வை, உன்னோட 7th போகையில் உனக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் எக்ஸ்ட்ரா தேவையோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். இப்போ அவங்க 2 பேருமே சேர்த்த அமௌண்ட்டு வந்து கிட்டத்தட்ட 12,000 ரூபாய்க்கிட்ட இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இவ்வளோ அமௌண்ட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்கக்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டு தெரியாது. உடனே என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, உங்கள் 2 பேர்கிட்ட கூட இவ்வளோ காசு இருக்குடா, என்கிட்ட தான் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிள்ளைகளை வந்து நம்ம சேர்த்து வைங்க, நான் வாங்கி இந்த என் பிள்ளைக்கு இவ்வளோ இது பண்ணால் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி வறுமையே தெரியாமல் வளர்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் பிள்ளைகளை வந்து எதுவுமே சேர்த்து வச்சு வாங்கு, அப்போ தான் அந்த பொருள் உடஞ்சாலும் ஐயோ நம்ம வாங்கின பொருள் அது உடையுதே பத்திரமா வச்சுக்கிறணும் அப்படின்னு நினப்பு இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி பழக்கப்படுத்தியிருக்கேன். சேர்த்து வச்சா உனக்கு அந்த பொருள் வாங்கி தரேன் அப்படின்றப்ப அவன் அந்த பொருளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிருவான் அப்படின்னு நினச்சா, அதே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருமே அவன் அவன் பொருளை பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கிருவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாப்புல, என்னடா இவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. இன்னும் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஜஸ்ஸெல்லாம் வந்து இந்த பாருங்க இன்னும் சில்லறையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்தெல்லாம் காமிச்சான். சில்லறையெல்லாம் இருக்கட்டும்டா, ரூபா நோட்டுகளை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்கிட்ட இருக்க காசு கூட இப்போ நிலைமைக்கு என்கிட்ட இல்லை, இந்த மாத கடைசியானப்ப பாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிருந்தாங்க. அப்பா அம்மாவுக்கு ஒன்றுனோடனே ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இது என்னன்னா, செல்லு வந்து மிஸ்டேக் ஆச்சு அப்படின்றப்ப இருக்கட்டும், எனக்கு இப்போ செல்லே வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், நானும் சேர்த்து வச்சு வாங்கிக்கிறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே பிள்ளைக அது எப்படிம்மா செல்லு வேணான்னு சொல்லுவீங்க, செல்லு வேணும், அப்பா ஊருக்கு போயிடுவாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சேல்ஸ் ரெப்புன்றப்ப லைனுக்கு போயிடுவாங்க, நம்ம செல்லு யூஸ் பண்ண முடியாது, செல்லு இல்லாமல் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பரவாயில்லடா, சின்னதாக ஒரு 1000 ரூபாய்க்கு பட்டன் செல் வாங்கிக்கிறேன் அப்படின்னோடனே, பட்டன் செல்லா, டச்சு ஃபோன் இல்லாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட்டு. பரவாயில்ல என்ன பண்ண அப்படின்னோடனே, டிவி இருக்குல்ல அப்படின்னதுக்கு, டிவியை நம்ம பெட்ரூம் வரைக்கும் தூக்கிக்கிட்டா போக முடியும், இந்த இதுனா பெட்ரூமில் வச்சு கூட பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு ஆர்கியூ பண்ணிக்கிருந்தாங்க. ஒரு நாள் முழுக்க செல்லு இல்லாமல் இருந்துட்டோம். மறுநாள் வந்து எனக்கும் அந்த செல்லு இல்லைன்றது கவலையாக இருந்துச்சு. ஏன்னா என்னோடய செல்லில் தான் நிறைய பேர் டெய்லரிங் கான்டாக்ட் பண்ணுறது எல்லாமே இருக்குது, செல்லு வேணுமேனு எனக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே மனசு வருத்தமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சரி அப்படின்ட்டு இவங்களோட அமௌண்ட்டை எடுத்து இவங்க தர்றேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அமௌண்ட்டை இன்னும் 12,000 ரூபா வந்துச்சா. மிச்சம் வந்து சுற்றி முற்றி நான் பெரட்டி ஒரு 3000 ரூபா தான் இது பண்ண முடிச்சிச்சு. ஏன்னா வந்து இப்போ தான் இது வாங்கியிருந்தோம், ஏசி வாங்கியிருந்தோம். அது வந்து ஏற்கனவே இஎம்ஐ அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்கன்றப்ப ரொம்ப பெருசாக ஃபோன் வாங்காமல் சின்னதாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி யோசித்தது. அப்புறமும் வாங்கையிலே ஒன் டைம் வாங்கினோம்னா இப்போ மாதிரி ஒரு 5-6 வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நல்ல ஃபோனாகவே சர்ச் பண்ணையில் ரியல்மி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி என்னோடய தம்பி எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணதுனால ரியல்மி தான் வாங்க போயிருந்தோம். முதல்ல வந்து ஒரு கடையில் சர்வீஸ் கொண்டு போனோம் அப்படின்னாலும் சர்வீஸ்க்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகுனே, டச்சு ரொம்ப ஸ்லோவாயிருச்சு, இது என்ன இனிமேல் யூஸ் பண்ணாலும் அவ்வளோ ஸ்பீடு இருக்காதுனே அப்படின்னு சொல்லி சொன்னனால சரி இதுக்கு இனிமேல் செலவழிக்கிற காசை புது ஃபோனுக்கு போடுவோம் அப்படின்ட்டு யோசித்து தான் இந்த ஃபோன் வாங்கினோம். இதில் என்னென்னா, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களேன். அது மாதிரி என்னை பார்த்து வளர்ந்த என் பிள்ளைகளும் காசு வந்து சேர்க்கணும் அப்படின்னு பழக்கப்படுத்தியிருந்தது. எனக்கு இந்த மாதிரி சமயத்தில் அவங்க வந்து வாங்கி தர்றாங்க அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு அவங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு சந்தோஷம், ஆனால் எனக்கு வந்து பிள்ளைகளோட சேர்த்த காசில் வந்து வாங்குகிறோமே, அவங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பொருள் வாங்கினா சந்தோஷமாக இருந்திருக்கும். எனக்கு வாங்குறோன்றப்ப எனக்கு அதில் உள்ள வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடையாது. அதாவது வாங்கி தரான்ற சந்தோஷம் இருக்குது, ஆனாலும் பிள்ளைகளோட காசை எடுக்கிறோமே நம்மளோட யூஸ்க்கு அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. போய் ஃபோனை வாங்கி பிள்ளைக நீங்கள் தான்மா ஆன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ண சொன்னாப்புல. உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உங்கள் பிள்ளைக இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி போய் ஒரு சமயத்துக்கு உதவி இருக்காங்களா, இல்லை உங்கள் பிள்ளைகிட்ட என்ன மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போயுமே நான் இன்னும் கொஞ்ச நாளில் காசு சேர்த்து உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி என் ஜஸ்ஸுக்கிட்ட சொன்னேன். என் பையன்கிட்ட சொன்னதுக்கு, நீங்கள் சேருங்கம்மா, நானும் இன்னும் கொஞ்சம் நாளில் காசு சேர்த்துருவேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அமௌண்ட் போட்டு நல்ல சைக்கிள் வாங்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சேர்க்குற பழக்கம் வந்து பிள்ளைகளுக்கு எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குதுன்னு பாருங்கள். இந்த பேச்சு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிறதுல இருக்க ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். டெய்லரிங் வீடியோ நிறையா போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள்.